வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆன்மீக தமிழ் சேனலில் நாள் நல்ல நாள் நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏப்ரல் இருபதாம் தேதி சனிக்கிழமை பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேரில் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். இன்று ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை, குரோதி ஆண்டு சித்திரை மாதம் ஏழாம் தேதி. இன்றைய நாள் கீழ்நோக்கு நாள். இன்றைய திதி இன்று முழுவதும் துவாதசி. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை பன்னிரெண்டு மணி முதல் அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை விருத்தியும் அதன் பின்பு துருவமும் வருகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை மூன்று மணி ஐம்பது நிமிடங்கள் வரை பூரமும் அதன் பின்பு உத்திரமும் வருகிறது. இன்றைய கரணம் இன்று காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வரை பவமும் அதன் பின்பு பாலவமும் தொடர்கிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று மாலை மூன்று மணி ஐம்பது நிமிடங்கள் வரை சித்தயோகமும் அதன் பின்பு மரண யோகமும் வருகிறது. இன்றைய ராசி பலன்: மேஷம் இன்பம், ரிஷபம் நிறைவு, மிதுனம் தனம், கடகம் பயம், சிம்மம் கோபம், கன்னி போட்டி, துலாம் பெருமை, விருச்சகம் செலவு, தனுசு சுபம், மகரம் நன்மை, கும்பம் வெற்றி, மீனம் ஆதரவு. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரத்திற்கு உள்ளது.
இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், மாலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய குளிகை இன்றும் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய யமகண்டம் இன்று மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரையும், இரவு ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரன் ஓரை இன்று காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரன் ஓரை இன்று மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை இன்று காலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரையும், காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு ஓரை இன்று காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும், இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரையும் உள்ளது.
இன்றைய பாட்டி வைத்தியத்தில் கீழாநெல்லி வேரை தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தலைக்கு தடவி வர முடி வளரும்னு பதிவில் இருக்குது. இன்றைய பழமொழி: சோகம் என்பதும் மகிழ்ச்சி நீருக்காக உனக்குள் சுரக்கும் தாகம் அப்படின்னு பதிவில் இருக்குது.
அடுத்து நம்ம இன்று ஒரு கோயில் தகவலில் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு சக்தி பீடமாகிய மங்களாம்பிகை கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. கும்பகோணம் அருகிலுள்ள திருமங்கலக்குடி எனும் ஊரில் அமைந்துள்ளது இந்த மங்களாம்பிகை திருக்கோயில். கோயிலின் மூலவர் பிராணநாதர், அம்மன் பெயர் மங்களாம்பிகை. இத்தலத்தில் சிவலிங்கத்தின் பானம் ஆவுடையாரை விட மிக உயரமாக இருக்கும். நவக்கிரகங்கள் எருக்க இலையில் தயிர் சாதம் படைத்து சிவபெருமானை வழிபட்டதாக ஐதீகம் உள்ளது. இங்குள்ள நடராஜர் சன்னதியிலுள்ள மரகத லிங்கத்திற்கு தினமும் உச்சிகாலத்தில் பூஜை செய்கின்றனர். அடுத்து நாம் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.